வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் காப்பீடு செய்வதற்கான கால வரம்பு நவம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரத்தில் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எலிசபெத் ராணி அவர்களுக்கு பின் நைஜீரியாவில் உயரிய விருதை பெறும் பெருமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சேர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட இருபத்தி ஏழு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தருமபுரியில் போட்டியிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக அவசர செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் பங்கேற்று பேசுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வத்திராயிருப்பு பிளவக்கல் அணையிலிருந்து இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசியாவின் மிகப்பெரிய கடல்சார் சிந்தனை தலைமைத்துவ மாநாடானது டெல்லியில் இன்று தொடங்குகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நைஜீரியா சென்றடைந்தார். இலங்கையின் புதிய பிரதமரை அதிபர் திசநாயக் அவர்கள் இன்று அறிவிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக தாவரவியல் பூங்காவில் விதை சேகரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. நடிகை கஸ்தூரி அவர்களை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சபரிமலையில் மண்டல கால பூஜைகள் நேற்று தொடங்கின. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி நான்கு கோடியில் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு தமிழக அரசு சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நீலகிரி, திருச்சி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இம்மாத இறுதியில் தமிழகம் வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலைக்கு ரோப்கார் திட்டப் பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நாற்பத்தி எட்டு ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. மேலும் இவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரொக்கத்துடன் முப்பது பொருட்கள் அடங்கிய சீர்வரிசையும் வழங்கப்பட்டது. பக்தர்களின் அவசரகால உதவிக்காக சபரிமலையில் இலவச வைஃபை சேவை தொடங்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஓராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவினை துவங்கி வைத்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது பயனாளிகளுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமைச்சர் பொன்முடி அவர்கள். காஞ்சிபுரத்தில் எழுபத்தி ஓராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவை தொடங்கி வைத்த அமைச்சர் காந்தி அவர்கள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு பத்து கோடி ரூபாயிலான கடனுதவிகளை வழங்கினார்.
வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தொடர்பான தகவல்களை பெற ஒன்று ஒன்பது ஐந்து ஜீரோ என்ற கட்டணம் இல்லாத எண்ணை பயன்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்த்திகை மாத சபரிமலை சீசன் தொடங்கியுள்ள நிலையில் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு உதவ தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு மணி நேர தகவல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த கட்டணமில்லா தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. வேலூர் பேரூராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட வாராந்திர சந்தை கட்டடம் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. வெள்ளிமலையில் இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு ஏழு கோடி ரூபாயிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மூன்று கோடியே பனிரெண்டு லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதேபோல் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து ஆறாயிரத்தி ஐநூறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் மேற்கண்ட இந்த ஏழு இடங்களில் தீயணைப்பு நிலையங்கள் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் மருத்துவ குழாய் தயாரிப்பு ஆலை அமைக்க இரண்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய பகுதிகளில் வருகின்ற நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தெற்கு ரயில்வேக்கு மேலும் இரண்டு வந்தே பாரத் ரயில்களை ஒதுக்க ரயில்வே வாரியம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ள காலணி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரத்தில் நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பத்தி மூன்று திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.